வணக்கம் மக்களே, இந்திய அணி ஏமாற்றப்பட்டிருக்காங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி கடைசி வரைக்கும் ரொம்பவே விறுவிறுப்பா போனுச்சு. இறுதியில இங்கிலாந்து இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல த்ரில் வெற்றி பெற்ற நிலையில தற்போது நடுவர் பால் ரைபிள் மீது விமர்சனம் எழுந்திருக்கு. குறிப்பா நாலாவது நாள் ஆட்டத்தின் போது இந்த விமர்சனம் எழுந்திருக்கு. காரணம், முகமது சிராஜ் வீசிய பந்தை ஜோ ரூட் எதிர்கொண்ட போது எல்பிடபிள்யூ முறையில அவுட் ஆனாரு. கள நடுவர் ரைபிள் அவுட் கொடுக்கல. மூன்றாவது நடுவர் வரைக்கும் போய் அவுட் அப்படின்ற தீர்ப்பை இந்தியா வாங்கினாங்க. இதனைத் தொடர்ந்து இந்திய அணி கேப்டன் subhman gill பேட்டிங் செய்யும் போது பேட்ல பந்து படாம போயிருச்சு. கீப்பர் கைக்குள்ள சரண் அடைஞ்ச போது நடுவர் ரைபிள் அவுட் அப்படின்னு வேகமா தீர்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கில் டிஆர்எஸ் எடுத்த போதுதான் பந்துக்கும் பேட்டுக்கும் இடையில அதிக இடைவெளி இருந்ததே தெரிய வந்துச்சு. இந்த விஷயங்களை குறிப்பிட்டதா ரவிச்சந்திரன் ASHWIN நடுவர் ரைபிள விமர்சனம் பண்ணிருக்காரு. இது குறித்து பேசிய ரவிச்சந்திரன் ASHWIN, அதுல இந்திய அணி எப்போ எல்லாம் பந்து வீசுறாங்களோ அப்பெல்லாம் நடுவர் பால் ரைபிள் not out கொடுக்கிறாரு. இந்தியா பேட்டிங் செய்யும் போது அவுட் அப்படின்றது மட்டும் தான் அவருடைய மனசுல இருக்கும் போல. இந்த விஷயத்துல ஐசிசி தலையிட்டு பால் ரைபிள் கிட்ட இது பத்தி பேசணும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. சுப்மன் கில்லுக்கு அவுட் கொடுத்ததை பற்றி பேசிய ASHWIN, நீங்க பாருங்க, பந்துக்கும் பேட்டுக்கும் இடையில அதிக தூரம் இருந்துச்சு. நான் நடுவர் பக்கத்துல நின்னு இதை பார்த்திருந்தா நிச்சயமா not out தான் கொடுத்திருப்பேன். என்னோட அப்பாவும் என்னோட பக்கத்துல உட்கார்ந்துட்டு போட்டியை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ ரைபிள் நடுவரா இருக்கிற வரைக்கும் போட்டியில இந்தியா ஜெயிக்காது அப்படின்னு சொன்னாரு. நாம பந்து வீசும் போது அதிக அளவுல அம்பையர்ஸ் கால் அப்படின்னு வந்து விக்கெட்ஸ் எடுக்க முடியாத நிலை ஏற்படுது. நாம பேட்டிங் பண்ணும்போது அம்பையர்ஸ் கால் நமக்கு சாதகமா இருப்பதில்லை அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இது குறித்து அனில் கும்ப்ளேவும் கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்யும் போது அவுட் அப்படின்னு சொல்ல சிரமப்படுறாரு. குறிப்பா ரொம்பவே க்ளோஸ் காலா இருக்கும்போது not out அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால அம்பையர்ஸ் கால் அப்படின்றது not out அப்படின்னு வந்துருது. இது இங்கிலாந்து பேட்டிங் செய்யும் போது மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லிருக்காரு. மூணாவது டெஸ்ட் போட்டியில மொத்தமா பதினோரு முறை டிஆர்எஸ் எடுக்கப்பட்டிருக்கு. முதல் இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து பேட்டிங் செய்யும் போது இந்தியா ரெண்டு ரிவ்யூஸ் எடுத்திருக்காங்க. ஒன்னு தோல்வியில முடிஞ்சிருக்கு, ரெண்டாவது அம்பையர்ஸ் கால் ஆகி இங்கிலாந்துக்கு சாதகமா வந்திருக்கு. அடுத்து இந்தியா பேட்டிங் செய்யும் போது இந்தியா ரிவ்யூ எடுத்தாங்க, ஆனா அது தோல்வியில முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இந்திய அணி மொத்தமா நாலு ரிவ்யூஸ் எடுத்திருக்காங்க. மூணு தோல்வியில முடிஞ்ச நிலையில ஒன்னு மட்டுமே வெற்றிகரமா அமைஞ்சிருக்கு. அடுத்து இங்கிலாந்து ரிவ்யூஸ் பெரும்பாலும் இந்தியாவுக்கு சாதகமா அமையல. மூணாவது டெஸ்ட் போட்டியில மொத்தமா பதினோரு அவுட்களை பால் ரைபிள் கொடுத்திருக்காரு. அதுல ஏழு இந்தியாவுக்கு சாதகமாகவும் நாலு இங்கிலாந்துக்கு சாதகமாகவும் அமைஞ்சிருக்கு. குறிப்பா சில இது ரிவ்யூஸ் எடுத்ததுக்கு அப்புறமும் இப்படி இருந்திருக்கு. இதுல இருந்தே தெரியுது ரைபிள் இங்கிலாந்துக்கு சாதகமா செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு ரசிகர்களும் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.